நம்ம எவ்வளோ தான் மக்களுக்கு விழிப்புணர்வாக வீடியோ போட்டாலும் மக்கள் ஏமாந்துன்னே இருக்கிறாங்க. ஏன்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to S P Electronics Tamil. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துன்னு இருக்கிற இந்த பேட்டரியை ஒரு கஸ்டமர் வாங்கியிருந்தார். Lithium ferro phosphate battery twelve point eight volt seventy two A H அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேட்டரியை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காரு. ஸோ ஆன்லைனில் அப்படின்னும் போது வேறு எங்கேயும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கிற சேலம் மாவட்டத்துலேருந்து வாங்கியிருக்காரு. யாருக்கிட்ட வாங்கினாரு, எந்த கம்பெனி பேட்டரி அப்படிங்கிறத நாமளும் கேட்கல. ஸோ நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். ஸோ இந்த பேட்டரி பேக்கில் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டு, சின்ன கம்ப்ளைண்ட் சொல்கிறதோட பேட்டரி பேக்கே கம்ப்ளைண்ட் தான். அது என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ மக்களுக்கு நிறைய வீடியோ நம்ம சொல்லித்தரோம், நிறைய வீடியோ போடுறோம், பேட்டரி எப்படி பார்த்து வாங்கணும், பேட்டரியில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். பட் இருந்தாலுமே நிறைய பேர் தெரியாதவங்க இந்த மாதிரி ஏமாந்து போய் பேட்டரி வாங்குறாங்க. ஸோ ஏமாந்து போய் பேட்டரி வாங்குறதுனால அவங்களுக்கு பின் விளைவு என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஒர்க் ஆகல, வாங்கி வெறும் பத்து நாள் தான் ஆச்சு. பத்து நாள் கழிச்சு தான் இந்த பேட்டரி பாக்ஸே பிரிச்சிருக்கிறாங்க கொரியர் வந்ததுலேருந்து. இந்த பேட்டரி பாக்ஸையுமே வந்து பாருங்கள். ஸோ எங்கள் பேட்டரி நேம்லாம் வேறு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. எல்ஐஎஃப்இபி ஜீரோ ஃபோர் அப்படிங்கிறத போட்டு பேட்டரி பேக் அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கிறாங்க. பேட்டரி பாக்ஸோட அந்த சிம்பிளுமே இருக்குது. ஸோ இந்த பாக்ஸில் தான் பேக்கிங் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த பாக்ஸை வந்து கஸ்டமர் வந்து எடுத்திருக்காரு. எடுத்து ஒரு பத்து நாளாக வந்து ஆஃபீஸில் இருந்ததுனால அதை பிரிக்க முடியாமல் நேற்று வீட்டுக்கு வந்து இந்த பேட்டரி பேக்கை பிரித்து சோலாரில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்காரு. பேட்டரி பேக் ஒர்க் ஆகலை. ஸோ என்ன அப்படிங்கிறது அதுக்கப்புறம் யூடியூப்பில் வீடியோ பார்க்கும்போது நம்மளோட நம்பர் கிடச்சிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கிறாங்க. எங்களுக்கும் அவங்க ஊருக்கும் ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான், பக்கத்து ஊர் தான் அவர். ஸோ வீடியோவில் பார்த்து கால் பண்ணார். அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு பேட்டரியை பிரித்து பார்த்தோம். பார்க்கும்போது ஒரு பயங்கரமான ஷாக். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பேட்டரி பேக் பிரித்து அவங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ கைஸ், இதுதான் வந்து அந்த பேட்டரி பேக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூ டைப் செல்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பேட்டரி பேக் அசம்பிள் பண்ணுறதுக்கு ஸ்பாட் வெல்டிங் மிஷின் வந்து தேவையில்லை. ஸ்க்ரூ மாதிரி வந்துடும். ஒரு ஒரு செல்லை ஃபிட் பண்ணுறது மட்டும் தான் நம்மளுக்கு வேலை. சீரிஸ் பேரஸ் பேரலல் கனெக்ட்ஸ்லாம் நம்ம வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ இதை நான் வந்து பெரிய குறையாக வந்து சொல்லலை. இதில் யூஸ் பண்ணிக்கிற இந்த பிஎம்எஸ் பற்றி தான் நம்ம இன்றைக்கி வந்து பேச போகிறோம். ஸோ ஆரஞ்சு அப்படிங்கிற ஒரு பிஎம்எஸ், இது ஆரஞ்சு அப்படிங்கிற கம்பெனியோட பிஎம்எஸ். ஆனால் ரெட் கலரில் இருக்குது, ஏன்னு தெரியல. So lithium iron four S பதினாலு புள்ளி எட்டு வோல்ட்டு பிஎம்எஸ் அப்படிங்கிறத போட்டுருக்காங்க. டிஸ்சார்ஜ் கரண்ட் ஐம்பது ஆம்ஸு, சார்ஜிங் கரண்ட் வந்து twenty five amps, with balance common port. இந்த பிஎம்எஸ் வாங்கின அந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஆரஞ்சு அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பிஎம்எஸ்லாம் நல்லா குவாலிட்டியான பிஎம்எஸ்லாம் போட்டுருக்குறாங்க. இந்த பிஎம்எஸ்ல என்ன ஃபால்ட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இதில் யூஸ் பண்ணிக்கிற இந்த செல்லு வந்து பார்த்தீங்கன்னா lithium ferro phosphate cell three two six five zero ஆறாயிரம் எம்ஏ செல்லு ஒரு செல்லு. ஓகேங்களா? ஆனால் இதில் யூஸ் பண்ணிக்கிற பிஎம்எஸ் லித்தியம் அயனுக்கான பிஎம்எஸ் ஃபோர் சீரீஸில், அதாவது த்ரீ பாயிண்ட் டூ வோல்ட் செல்லுக்கு three point seven volt B M S வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இதுலேருந்து சுத்தமாக வந்து வோல்டேஜே வந்து கிடையாது. அதை மல்டிமீட்டரில் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதில் ஒரு சிரிப்பான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இந்த மாதிரி பேட்டரி பேக்குக்கு பிளாஸ்டிக்கில் கேஸ் போட தெரியுது. அதாவது பிளாஸ்டிக்கில் பாக்ஸ் ரெடி பண்ணுறாங்க. அதுக்கு மேலே அட்டைப்பொட்டியில் ஒரு லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்டரி தான் அப்படிங்கிறது இங்கே மென்ஷனும் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பொட்டி போட தெரிஞ்சவங்களுக்கு உள்ள பிஎம்எஸ் போட தெரியல, என்ன பிஎம்எஸ் போட்டுக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இது மாதிரியான மிகப்பெரிய தவறை பண்ணுறாங்க. இந்த பேட்டரி எதுக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கே தெரியல. ஸோ நம்ம நிறைய விஷயங்களை மக்களுக்கு சொல்லித்தரோம், இந்த மாதிரி பண்ணுங்க இந்த மாதிரி பண்ணுங்கன்னு. நம்மளோட வீடியோஸ் பார்த்து பேட்டரி பேக் அசம்பிள் பண்ணாலே ஒரு குவாலிட்டியான பேட்டரி பேக் வந்து அசம்பிள் பண்ணி அவங்க ஓன் யூஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். பட்டு இந்த மாதிரி விஷயங்களை எங்கே கற்றுக்குறாங்க என்ன அப்படிங்கிறது தெரியல. கற்றுக்குன்னு இந்த மாதிரி வந்து பேட்டரி பேக் அசம்பிள் பண்ணி கஸ்டமர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் அவங்களுக்கு எவ்வளோ லாஸ் ஆகிருக்குன்னு பார்த்துங்க. இப்போ இந்த பிஎம்எஸ் நம்ம சேஞ்ச் பண்ணணும். பிஎம்எஸ் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் கிட்ட உங்களுக்கு இப்போ சர்வீஸ் சார்ஜ் இப்போ வரும் உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ அப்படின்னும் போது அந்த பேட்டரியை வாங்கினது மொதல் பிரச்சனை. ரெண்டாவது, இந்த பிஎம்எஸ் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிஎம்எஸ் போட்டு இருக்கிறாங்க. மூணாவதாக ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இந்த செல்லு, இதில் யூஸ் பண்ணிக்கிற இந்த ஸ்க்ரூ டைப் செல்லு, ஓகேங்களா? இதில் பாருங்கள், நான் உங்களுக்கு கடைசியாக எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குது பேட்டரி பேக் அப்படிங்கிறது. இது வந்து ஸ்க்ரூ த்ராட்டில் டைப் ரெண்டுமே அப்படியே மைனஸ் ப்ளஸ் அப்படின்னு நம்ம லைட்டாக வந்து முறுக்கினே போயிடலாம் இதை ஒன்றா வச்சு. ஸோ இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எந்த வகையில் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஸ்பாட் வெல்டிங் இதுக்கு தேவையில்லை. ஸோ செல்ஸை மட்டும் வாங்கி நம்மளோட ஓன் யூஸ்க்கு நம்ம பண்ணுறோம் அப்படின்னும் போது இது டிஐஒய் மெத்தடில் நம்ம வந்து பண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதை ரெடி பண்ணி ஒரு கஸ்டமர் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இப்போ ஒரு பெரிய தவறு. இந்த பேட்டரி பேக்கை யார் பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ இந்த வீடியோ அவங்க பார்த்துன்னு இருந்தால் தயவு செஞ்சு சொல்கிறேன், இதுக்கப்புறம் இந்த மாதிரி பேட்டரி பேக்கெலாம் பண்ணி கொடுக்காதீங்க. ஸோ நிறைய கம்பெனி இருக்குது, நல்ல குவாலிட்டியான பேட்டரிலாம் பண்ணி தராங்க, அவங்ககிட்ட வாங்கிக்கிட்டோம், அதுதான் பெஸ்ட்டு. ஸோ நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுத்தலாம் வேஸ்ட்டு. இப்போ இன்னொரு விஷயம் இந்த பேட்டரியில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இந்த மாதிரி டைப் செல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபெயிலியர் மாடல் செல்லு, ஓகேங்களா? ஸோ ஃப்ளாட் டைப்பில் இருக்கிற அந்த செல்லு வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸில் போயின்னு இருக்குது. அதிலே கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பிராண்டு வந்துடுச்சு. எந்த பிராண்டு குவாலிட்டியான பிராண்டு அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய இப்போ நம்ம படிக்க வேண்டியது இருக்குது. ஸோ இந்த இந்த ஸ்க்ரூ டைப் செல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. அதாவது ஸ்பாட் வெல்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்த ஒரு செல்ஸ் இது, ஓகேங்களா? இப்போ இந்த செல்லு வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்லி அவைலபிள் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபெயிலியர் மாடல் செல்லு இது. ஸோ இந்த செல்லு போட்டு இப்போ பேட்டரி பேக் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது என்ன பிராண்டு செல்லு, என்ன டீட்டெயில்ஸு, இதோட மில்லி ஆம்பியர் ஹவர் கூட அதில் எழுதலை, இதோட வோல்டேஜும் வந்து எழுதலை, இது எத்தனை எம்ஏஹெச் அப்படிங்கிறதும் எழுதலை, வெறும் சைஸ் மட்டும் போட்டுருக்காங்க three two six five zero அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி தவறை வந்து பண்ணால் கஸ்டமரு மக்கள், கஸ்டமர் அப்படின்றத விட ஒரு சாதாரண மக்கள் பணம் போட்டு ஒரு பேட்டரி வாங்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னும் போது இது யாரால் ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி பேட்டரி பேக் பண்ணி தர கம்பெனியை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய மன உளைச்சல்னு சொல்லலாம் நம்மளுக்கெல்லாம். ஸோ நம்ம ஏகப்பட்ட விஷயங்கள் மக்களுக்கு சொல்லித்தரோம். ஸோ பேட்டரி பேக்னால் என்ன, இது எப்படி உருவாகுது, எதில் குவாலிட்டி, எதில் என்னென்ன பிராண்டு நீங்கள் வாங்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம போட்டிருக்கோம், நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். நிறைய டெக்னீஷியன் நம்மளால் உருவாகியிருக்கிறாங்க இன்றைக்கி. ஸோ மதுரையில் வந்து சிவா அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வீடியோஸ் மட்டுமே பார்த்து இன்றைக்கி ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் ஷோரூம், எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஷோரூமில் சர்வீஸ் மேனாக வந்திருக்காரு. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேட்டரியே வந்து கெடுத்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கஸ்டமர் பேட்டரி வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு தோன்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, லித்தியம் பேட்டரி அப்படிங்கிறது ஒரு வேஸ்ட்டு. ஸோ இது வாங்கினா நம்மளுக்கு ஃபெயிலியர், அமௌண்ட் லாஸ் அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிப்பாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சைடு போகிற ஒரே ஒரு கருத்து என்ன அப்படின்னா, லித்தியம் பேட்டரி வாங்கிட்டாங்க, இது உள்ளே இருக்கிற பிரச்சனையை பார்க்க மாட்டாங்க, லித்தியம் பேட்டரியே பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு சாதாரண மக்களோட மனம் வந்து அப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஒரு பொருள் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த பொருள் எதனால் ஃபால்ட் ஆகுதுன்னு நம்ம பார்க்க மாட்டோம், அந்த பொருளையே ஃபால்ட்டுன்னு தான் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி பேட்டரி பேக் பண்ணி நீங்கள் தரீங்க அப்படின்னா இது வந்து ஒரு லித்தியம் பேட்டரிக்கான ஒரு அழிவுன்னு கூட சொல்லலாம். இது இதை மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா. ஸோ இதில் என்ன இருக்குது, இது எப்படி நம்ம இதை சர்வீஸ் பண்ணுறது, இந்த செல்ஸு ஒரே ஒரு செல்லு இதில் ஃபால்ட்டாக இருந்தாலுமே இன்றைக்கி இந்த செல்லு நம்மளால் வாங்க முடியாது. ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்க்ரூ டைப் செல்லு நான் அதை வெளியே கொட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த செல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே எரிஞ்சு போன மாதிரி இருக்குங்க. ஒரு ஒரு மூலையில் தான் இந்த மூலையெல்லாம் வந்து பாருங்கள், சுத்தமாக டேமேஜ் ஆகி கருகி போன மாதிரி இருக்குது. ஸோ இதில் அவங்களோட கையெழுத்தெலாம் வேறு இதில் போட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரியல. ஸ்டிக்கர்லாம் ஒட்டி பாக்ஸ்லாம் போட்டு எதுக்கு இந்த மாதிரி பண்ணணும்? ஸோ இந்த சைடு வந்து பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இதுதான் வந்து இதோட ஃபிட்டிங். நம்ம ஸ்க்ரூ வந்து போடுற மாதிரி தான். ஓகேங்களா? நெட்டு ஸ்க்ரூ இது மாதிரி தான் போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி போட்டு நம்ம இதில் ஒரே ஒரு பேட்டரி பேக் இதில் கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு அப்படின்னாலுமே உங்களுக்கு ரெண்டாவது ஒரு செல்லு கூட கிடைக்காது இதில். ஸோ அப்படின்னும் போது ஒரு சீர ஒரு பேரலே நம்ம வந்து கழட்டி ஆகணும் இதுலேருந்து. ஸோ ஏகப்பட்ட லாஸ் நடக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி பேட்டரி பேக் பண்ணுறதுனால வந்து எந்த ஒரு ப்ரொடக்ஷனுமே வந்து செல்லுக்கு வந்து கிடையாது. ஸோ லித்தியம் பேட்டரியை பொறுத்த வரைக்கும் ஈர காற்று ஈரப்பதம் செல்லுக்குள்ளே படக்கூடாது. அப்படி பட்டுச்சுன்னா செல்லு துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். துருப்பிடிச்சிச்சுன்னா ஒவ்வொரு செல்லாக வந்து டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். இது முதல் விஷயம். பட் இந்த பேட்டரி பேக்கில் நம்ம என்ன தான் பிளாஸ்டிக் கேஸ் போட்டு கவர் பண்ணி இருந்தாலுமே பனி காலங்களில் ஒரு குளிரான இடத்துல இருக்குது அப்படின்னா தண்ணி வந்து அசால்ட்டாக வந்து உள்ளே போகும். இப்போ நம்ம ஒரு லாரியோ பஸ்ஸோ ஒரு டாடா ஏசியோ பார்த்துக்கிங்க அப்படின்னா பனி நேரத்தில் வந்து இல்லை மழை பெய்யும் போது உள் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கும் கண்ணாடியில். ஸோ அதே மாதிரி தான் பிளாஸ்டிக் கேஸாக இருந்தாலுமே உள்பக்கம் வந்து வேர்க்கும். ஓகேங்களா? அப்படின்னும் போது உள்ளே வந்து ஈரப்பதம் போகும், செல்ஸ் டேமேஜ் ஆகும். இந்த மாதிரி பேட்டரி பேக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் நம்ம சர்வீஸ் பண்ணுறது கூட கிடைக்காது. ஓகேங்களா? அப்படின்னும் போது நம்ம என்னென்னு இது கஸ்டமருக்கு இதை பதில் சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக புரியல. ஸோ இப்போ இதை வோல்டேஜ் வந்து செக் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பேட்டரி பேக் பண்ணி கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணுறாங்க. பட் அதுலேருந்து வோல்டேஜ் வெளியே வருதா, இது ஒர்க் ஆகுமா என்ன அப்படிங்கிற ஒரு சின்ன டெஸ்டிங் ஒன்று போட்டு முடிச்சுட்டு இந்த பேட்டரி டெலிவரி பண்ணியிருந்தால் கூட ஏற்ப ஏற்றுன்னு இருக்கலாம். ஸோ இதில் வந்து சுத்தமாக அவுட்புட்டே வராது. இதில் ஏன்னா இதோட வோல்டேஜ் ரேஞ்ச் வேறு, இந்த பிஎம்எஸோட வோல்டேஜ் ரேஞ்ச் வேறு. அப்படின்னும் போது இதில் எப்படி அவுட்புட் வரும்? இப்போ இந்த வோல்டேஜ் செக் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ வோல்டேஜ் வருதுன்னு பாருங்கள். ஸோ மல்டிமீட்டர் எடுத்துக்கிறேன், டுவெண்ட்டியில் வச்சிடுறேன். ஸோ ஓகேங்களா, பாயிண்ட் பன்னெண்டு, அதாவது ஒரே ஒரு வோல்ட் கூட வெளியில் சுத்தமாக காமிக்கல. காமிக்காது. ஏன் காமிக்கணும்? இது லித்தியம் அயன் பிஎம்எஸ் போட்டால் எப்படி காமிக்கும்? லித்தியம் அயனுக்கும் லித்தியம் ஃபெரோபாஸ்பேட்டுக்கும் பிஎம்எஸ் வேறு வேறு. இது நான் நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். இதுக்காகவே தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ லித்தியம் பேட்டரி மேலே ஆசை வச்சுக்கிற மக்களுக்கு ஒரு என்னோட சின்ன ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, நீங்கள் பேட்டரி பேக்கை அசம்பிள் பண்ணுறீங்க, அதாவது யாருக்கிட்டனா சொல்லி ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்ககிட்ட டீட்டெயில் கேட்டுக்குங்க. இது என்ன செல்லை யூஸ் பண்ணுறீங்க, என்ன பிராண்ட் செல் யூஸ் பண்ணுறீங்க, எத்தனை வோல்ட்டு, எத்தனை எம்ஏஹெச் செல்லு ஒரிஜினலாக நீங்கள் யூஸ் பண்ணுறது, ஸோ பேட்டரி பேக் பண்ணால் எத்தனை வருஷம் வாரண்ட்டி தரீங்க, வாரண்ட்டி தந்தீங்க அப்படின்னா நாங்கள் எப்படி அதை கிளைம் பண்ணுறது, எவ்வளோ நாள் ஆகும் நீங்கள் பேட்டரி ரிட்டர்ன் கொடுத்தீங்க அப்படின்னா வாரண்டியில். ஸோ இந்த மாதிரி பேசிக்கான விஷயங்கள், உள்ள எத்தனை ஆம்ஸ் பிஎம்எஸ் யூஸ் பண்ணுறீங்க, என்ன பிராண்டு பிஎம்எஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற இந்த பேசிக்கான விஷயங்கள்லாம் கேட்டுட்டு பேட்டரி பேக் வாங்குங்க. இல்லை அப்படின்னா நம்பிக்கையான ஆளுங்கிட்ட பேட்டரி பேக் செய்யறதை பற்றி கொடுங்க. ஸோ உங்களுக்கு பேட்டரி பேக்கு நான் இப்போ ஒரு வீடியோவில் வந்து சொல்லித்தரேன்னு வச்சுக்கோங்க. பேட்டரி பேக் அசம்பிள் பண்ணுறதை நான் சொல்லித்தரேன், how to make battery packs அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஓன் யூஸ்க்காக தான் வந்து சொல்லித்தரது. இப்போ நான் வந்து செல்ஸை வாங்கி எனக்கு லைட்டாக இதை பற்றி எதனா தெரிஞ்சால், ஒரு பேசிக்கான செல்ஸை பற்றின பேசிக்கான விஷயங்கள் தெரிஞ்சால், பேட்டரி பேக்கோட சீரிஸ் பேரலல் கனெக்ஷன் பிஎம்எஸ் பற்றி தெரிஞ்சால் என்னோடய ஓன் யூஸுக்கு நான் பண்ணிக்கலாமா தவிர அதை மக்களுக்கு எடுத்துன்னு போகக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அது எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக இருக்கட்டும், இல்லை வந்து இந்த மாதிரி சோலார் வீட்டு யூஸ்க்காக இருக்கட்டும், அது ஒரு ரிஸ்க்கு நம்ம எடுக்கணும் அப்படின்னா அது நம்மளோட முடிஞ்சிடணும். மக்களுக்கு எடுத்துன்னு போகிறோம் அப்படின்னா அதில் எந்தளவு நம்ம பெஸ்ட்டை தரோம் அப்படின்றத பார்த்துட்டு தான் மக்களுக்கு எடுத்துன்னு போகணும். ஸோ புதுசாக எதனா பேட்டரி பேக் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா மக்களுக்கு கொடுக்காதீங்க, ஓன் யூஸ் பண்ணி பாருங்கள். ஏகப்பட்ட செலவு ஆகும் தான், லாஸஸ் அதிகமாக ஆகும். நான்லாம் பிஸ்னஸ்குள்ளே வரும்போது, இந்த பிஸ்னஸ்குள்ளே வரும்போது யூடியூப்பில் எவ்வளோ வீடியோ போட்டேன், அது எல்லாமே என்னோடய சொந்த காசில் போட்ட வீடியோஸ். ஓகேங்களா? ஒவ்வொரு பேட்டரி பேக்கும் நான் ரெடி பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஓன் யூஸ்க்காக போட்டு மக்களுக்கு இதை தெரியப்படுத்தணும் அப்படின்னா நான் ஏகப்பட்ட செலவுலாம் பண்ணி தான் வந்து இந்த இடத்துல நாங்கள் வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பேட்டரி பேக்ஸ்லாம் பண்ணி வேஸ்ட் பண்ணுறது வேஸ்ட்டு தான். மக்களும் ஏமாந்து போய் வாங்கிடாதீங்க, விசாரித்து பாருங்கள். ரேட்டு எங்கே கம்மியாக இருக்குன்னு தேடின்னு போகாதீங்க. ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பொருள் இந்த மாதிரி தான் இருக்கும். அதை ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து மைண்டில் வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துக்கணும். ஒரு இடத்துல ப்ரைஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா எதனால் அவங்க ப்ரைஸ் அதிகமாக வைக்கிறாங்க, ஒரு இடத்துல ப்ரைஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா எதனால் அவங்க ப்ரைஸ் கம்மியாக வைக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் விசாரிக்கணும். ஸோ இப்போ ஒன்றும் கிடையாது, இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கேஸு இந்த மாதிரி மேலே ஒரு மூடியை போட்டு உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ இது ஒரு பேட்டரி பேக், வெளியிலேருந்து பார்க்கும்போது பல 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 பலன்னு இருக்கும், நல்ல காஸ்ட்லியான பேட்டரி பேக் மாதிரி தெரியும். ஆனால் இதை கழட்டி உள்ளே பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த இது இதில் யூஸ் பண்ணிக்கிற செல்ஸை பாருங்கள், இதில் யூஸ் பண்ணிக்கிற ஒயரை வந்து பாருங்கள், பிஎம்எஸ் பாருங்கள். எல்எஃப்பி பேட்டரிக்கு லித்தியம் அயன் பிஎம்எஸ் போட்டு இருக்கிறாங்க. ஸோ இதையே வந்து பார்த்துக்கங்க, பிஎம்எஸ் பிராண்ட் என்னென்னு பாருங்கள்.
ஸ்க்ரூ டைப் செல்ஸு, இந்த செல்லு போயிடுச்சுன்னா ரெண்டாவது கிடைக்காது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால தான் ப்ரைஸ் வந்து கம்மியாகும். ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு பொருள் யூஸ் பண்ணுறாங்க, ஒரு மூணு வருஷம் வாரண்டி தராங்க. மூணு வருஷத்துக்குள்ளே இந்த பேட்டரிக்கு ஒரு ஃபால்ட் ஆகிடுச்சுன்னா திருப்பி நாங்கள் பிரித்து போட்டணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ரேட்டு கம்மியாக இருக்குது, ரைட்டு, பண்ணி கொடுத்துட்டா வேலை முடிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ நான் இந்த பேட்டரி பேக் பண்ணி தரேன், நீங்கள் பத்தாயிரரூபா இந்த பேட்டரியோட பொருள் வருது, ஒரு ஆயிரம் ரூபாய் எனக்கு கிடச்சா போதும், இந்த பேட்டரி நான் பண்ணி தரேன் அப்படின்ட்டு பதினோராயிரம் ஒரே விலை, குறைந்த விலை எங்களிடம் மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொருளை விற்றுட்டேன் அப்படின்னா அவன் வாரண்டின்னு சொல்லிட்டு ஒரு மூணு வருஷம் சும்மா கொடுத்துட்றான். இந்த பேட்டரி இப்போ வாரண்டி எங்கே போய் கிளைம் பண்ணுவீங்க? அவன் ஆயிரம் ரூபாய் அன்னைக்கு கிடச்சிச்சு, திருப்பி இந்த பேட்டரி அவன் பிரித்து போடுறான் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முந்நூறுவாயிலேருந்து நானூறுவாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் செலவாகும் இல்லையா மினிமமாக. அந்த செலவு அவன் எங்கே போய் பண்ணுறது அப்படின்னும் போது பேட்டரி பேக் திருப்பி உங்களுக்கு தர மாட்டான், சர்வீஸ் பண்ணி தர மாட்டான். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ இதுவே வந்து ஒரு இந்த பொருள் ஒரு பத்தாயிரரூபா வருது, அன்னைக்கு நம்ம ரெடி பண்ணுறோம், நம்மளோட லேபர் சார்ஜ் ஒரு ஐநூறுரூபா. ஃப்யூச்சரில் இது ஃபால்ட்டு வந்துச்சு அப்படின்னா இதை நம்ம பிரித்து போட்டணும் இல்லையா, அதுக்கு ஒரு ஐநூறுரூபா. ஓகேங்களா? ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிற மெட்டீரியல் செல்ஸு அது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் இந்த பேட்டரியோட அதிகமாக இருக்குது. ஒரு பதினோராயிரம் விற்க வேண்டிய இடத்துல ஒரு பதிமூணாயிரம் ஒரு பேட்டரி பேக் விற்கிது அப்படின்னா ரெண்டாவது நாங்கள் பிரித்து போட்டுறோம், அந்த சர்வீஸ் பண்ணி தரோம் இல்லையா, அந்த காஸ்ட் அதில் தானே போகணும். ஸோ ஒரே ஒரு விஷயம் மனசில் எடுத்துக்கங்க, நீங்கள் கொடுக்குற காசுக்கான பொருள் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து பழமொழியாக வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க, காசுக்கேற்ற பணியாரம் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? எவ்வளோ காசு தரீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான குவாலிட்டியான ப்ராடக்ட் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து மனசில் எடுத்துக்கின்னு எலக்ட்ரானிக்ஸ் பொருளை பொறுத்த வரைக்கும் தேர்ந்தெடுத்து வாங்குங்க. மார்க்கெட்டில் நிறைய காப்பி வந்துடுச்சு, நிறைய பேர் வந்துட்டாங்க. யார் பெஸ்ட்டுன்னு நீங்கள் தான் தேர்ந்தெடுத்துக்கணும். ஸோ இந்த வீடியோவில் இதை சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் எதனா தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.